ஹாய் ஹலோ வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் எல்லோரும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கடைக்கு முன்னாடி இருக்கிற செடியை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நந்தியாவட்டப்பூ, செம்பருத்தி பூ. பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப செடி வாங்கி வச்ச கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டுக்கு போணுச்சு, நல்லா க்ரோ ஆச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கு முன்னாடி சரி இன்றைக்கி ஃப்ரைடே, நம்ம வந்து சாணி போட்டு வாசல் தெளித்து கோலம் போடலாம் அப்படின்னு நினச்சேன். காலையில் வாசல் கரெக்டாக நான் தெளிக்கிறப்ப தான் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ பரவாயில்ல, மழை பெஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மழை பெஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டேன். கோலம் போட போடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோலம்லாம் அழிஞ்சிருச்சு. அழியிற அளவுக்கு வந்து மழை வந்துகிட்டே இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதிலே மழையிலேயே கோலத்தெல்லாம் போட்டுட்டு அப்புறம் என்னோடய ஒர்க்லாம் ரொட்டீன் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணி எல்லா வேலையும் முடித்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி ஆல்ரெடி நம்ம வந்து நம்மளோட சேனலில் நம்மளோட ரோஸ் செடி, ஜாதி செடி, ஜாதிப்பூ செடி இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ அந்த செடி தான் இந்த செடி. பட் அதில் ஒரு 3 செடி இருந்துச்சு, ஆனால் அதில் 2 தான் இருக்குது. ஏன்னா ஒன்று வந்து கருகிருச்சு, நிறைய பேர் கண்ணு வச்சுட்டாங்க போல். ஸோ அதனால் கருகிருச்சு. இதில் வந்து 5 மொட்டைலாம் இருந்துச்சு. அந்த வீடியோ கிளிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டு கிளிப்பில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். இதே வீடியோலையே லாஸ்ட் கிளிப் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். இது வந்து பறித்ததுக்கப்புறம் எடுத்த வீடியோ. இது வந்து பேலன்ஸ் வந்து ரெண்டே ரெண்டு ரோஸ் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து அக்கா உங்கள் செடியில் மட்டும் எப்படி இவ்வளோ பூ பூக்குது, நான் ஒன்றுமே பண்ணுறதே இல்லை, பட் ஆனால் பூக்கும், நல்லாயிருக்கும் பார்க்கவே, கொஞ்சம் ரோட்டு முன்னாடி இருக்கிறதுனால கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பந்தல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நேற்று பந்தல் போடலாம் அப்படின்ட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நம்ம கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் கிளாஸ் வராங்க. நான் டெய்லரிங் முடிச்சிருக்கேன். ஸோ பொண்ணுங்கள்லாம் டெய்லரிங் கிளாஸ் வராங்க, ஒரு 3 பொண்ணுங்க வராங்க. ஸோ அவங்களும் வந்து ப்ராக்டிஸ் செஷன் போயிட்டு இருந்துச்சு, அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பொண்ணு இப்போ தான் வந்து ஸ்டிச்சிங்கே மிஷினில் உட்காந்து தையல் பழகிறதுக்கே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு. வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஸ்டார்டிங்கு. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் ஸ்டிச் எப்படி போடுறது அப்படிங்கிற மாதிரி வந்து பழகிட்டுருக்காங்க. பரவாயில்ல, முன்னதுக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அது பார்க்கவே கொஞ்சம் நமக்கும் கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் இன்னொரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் வந்து இப்போ ப்ளவுஸ் கட்டிங், அவங்க வந்து ஸ்டிச் பண்ண தெரியும், கட்டிங் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, ப்ளவுஸ் கட்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட் வந்து நோட் போட்டு கிளாஸோட நம்ம என்னென்ன எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணியிருப்பாங்க. அதான் இந்த ஒர்க் நோட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடை தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ்லாம் வாங்கி வச்சு நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் ஷாப்பு, ஃபோட்டோ, இது மாதிரி எல்லாம் இந்த மாதிரி திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளேயும் வந்து நான் பார்லர் செட்டப், ஏன்னா நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்கனால பார்லர் செட்டப் வந்து உள்ளுக்குள்ளே வைக்கலாம். ஏன்னா இங்கேயே வில்லேஜில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பார்லர் செட்டப் வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நெல்லிக்காய் கன்று வாங்கி வச்சார் எங்கள் வீட்டுக்காரர். அது வாங்கி வச்சு நல்லா இவ்வளோ பெருசாக க்ரோ ஆயிடுச்சு. வாங்கி வச்சு ஒரு 3 மந்த் இருக்கும், 3-4 மந்த் இருக்கும், க்ரோ ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது எங்கள் வீட்டு தென்னை மரம். அப்புறம் இந்த சுண்டக்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா எப்படி தப்பி தவறி முளைச்சதுன்னே தெரில, பட் வந்துருச்சு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நான் சும்மா ஒரு தேங்காயை மட்டும் புதைச்சி வச்சேன், அது இவ்வளோ தூரம் வந்திருக்கு, பரவாயில்ல. அப்புறம் இந்த கொய்யாக்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா 2 வச்சோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இது இருக்கும், இந்த வீடியோ 2 வச்சேன். பட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் நல்லா பெருசாக க்ரோ ஆகிருக்கு, இன்னொன்று பெருசாக க்ரோ ஆகலை. ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னை மரத்தில் வந்து பார்த்திங்களா எவ்வளோ வந்து காயெல்லாம் காய்ச்சி தொங்கிகிட்ருக்கு. இது நாங்கள் வீட்டுக்கு தேவையான திங்ஸு, இளநீ, தேங்காய் இந்த மாதிரிலாம் இதுலேயே எடுத்துக்குவோம். இன்னொரு மரம் ஒன்று இருக்குது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு காட்டின மரம் அந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் காய் வந்து பெருசாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற காய் வந்து கொஞ்சம் நீள்வாக்கில் இருக்கும், ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். பட் இது ரெண்டுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டுக்கு ஏதாச்சும் தேங்காய் வேணும் அப்படின்னா நாங்கள் வெளியெல்லாம் போய் வாங்க மாட்டோம். இங்கேயே வந்து கொஞ்சம் வாங்கி நாங்களே வீட்டிலேயே அரேஞ்ச் பண்ணிக்குவோம். இதான் அந்த மரம், செகண்ட் மரம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்டிங் மேரேஜ் ஆகி வரும்போது ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. பட் இப்போ கொஞ்சம் நல்லா க்ரோ ஆயிடுச்சு. இன்னொரு கொய்யா செடி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் அந்த கொய்யா கன்று. 2 வச்சதில் ஒன்று தான் கொஞ்சம் இவ்வளோ பெருசுக்கு வந்திருக்கு, இன்னொன்று அவ்வளோக்கா வரல. தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஜாப்பூ செடி நான் 5 மொட்டை இருக்குதுன்னு சொல்லி சொன்னேன்ல, அதுதான் இது. இதான் அந்த கிளிப்பு. எப்படி ஸ்டார்டிங்கில் நான் ரோஜாப்பூ செடி வச்சேனோ அதே மாதிரியே இப்போவும் வந்திருக்கு. பார்க்க அது அப்படியே இருக்குது. இன்னும் 3 செடியில் ஒரு செடி கருகிருச்சு, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பார்க்கவே ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே உங்கள் செடியில் மட்டும் எப்படி இவ்வளோ பூ பூக்குது அப்படின்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கவங்களாம் நிறைய பேர் குச்சி கொடுங்க அப்படின்னா, ஆனால் செடி சின்னது தான், குச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்பாங்க. பட் நான் சென்டிமெண்டலாக யாருக்கும் தரமாட்டேன். பட் ஓகே, ஆனால் பார்த்தா யாராச்சும் கேட்டாங்க, குட்டீஸ்லாம் கேட்டாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து நான் பறித்து கொடுத்துருவேன். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன சொத்தையாக ஒரு சைடு இருக்கிற மாதிரி பூவெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.